அனைவருக்கும் வணக்கம். இன்று February 11, 2025. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்ப்போம். முதலில் இன்றைய வெள்ளியின் விலை. நேற்று 107 ரூபாயாக விற்கப்பட்ட ஒரு கிராம் வெள்ளியின் விலையில் மாற்றம் எதுவும் இல்லாமல் அதே விலையில் தொடர்கிறது. அதன்படி இன்று வெள்ளி ஒரு கிராம் 107 ரூபாய்க்கும் 10 கிராம் வெள்ளி 1070 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. ஒரு கிலோ வெள்ளியின் விலை 1,07,000 ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து 24 கேரட் தங்கத்தின் விலை. இன்று 24 கேரட் தங்கத்தின் விலை ஒரு கிராமிற்கு 32 ரூபாயும் ஒரு சவரனுக்கு 256 ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் தங்கம் 8,738 ரூபாயாகவும் ஒரு சவரன் 69,904 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. 10 கிராம் 87,380 ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து 22 கேரட் தங்கத்தின் விலை. இன்று 22 கேரட் தங்கத்தின் விலை ஒரு கிராமிற்கு 30 ரூபாயும் ஒரு சவரனுக்கு 240 ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் தங்கம் 8,010 ரூபாயாகவும் ஒரு சவரன் தங்கம் 64,080 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. 10 கிராம் 80,100 ரூபாயாக விற்கப்படுகிறது. நன்றி.